ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து எல்லாரும் சபை முன்னாடி வந்து மாயா கழுத்தில் வந்து மாலையை போட்டுட்டு ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிறாங்க. சாரு வந்து பல்பு கொடுத்துட்டு செம்ம மாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம் சீனு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து எல்லாம் ரெடியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கப்ப, ஆனால் நீங்கள் ஏன்னா பதட்டப்படுறீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, வர வேண்டியவங்க ஜாமான் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன், நீங்கள் வந்து நிம்மதியாக ரிலாக்ஸாக இருந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து மாடிப்படியிலேருந்து கீழே இறங்கி வராங்க. இறங்கி வந்தோடனே பார்த்தோன்னே மாயாவுக்கு வந்து திருஷ்டி சுற்றி போடுறாங்க நம்ம ஜானகி. எவ்வளோ அழகாக இருக்க என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்க சந்தியா மாதிரியே இருக்க அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் கிட்டேயும் ஜானகி கிட்டேயும் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நல்லா இருமா, ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நல்லாவே புரியும். ஒருத்தவங்க வந்து தன்னோட விருப்பத்தை வந்து மற்றவங்க மேலே திணிக்காமல் அவங்க வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட மற்றவங்க வந்து சந்தோஷம்தான் முக்கியம், தான் சந்தோஷத்தை விடன்னு நீ நினச்ச பார்த்தியா, அதனால தான் இந்த இயற்கையே வந்து உன்னோட ஆசையை வந்து நிறைவேற்றி வைக்கிது, நீ வந்து ரொம்ப கொடுத்து வச்சவம்மா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஆசைப்பட்ட வாழ்க்கை வந்து கிடைக்காது. ஆனால் உனக்கு ரகுராம் வந்து சொல்கிறாப்புல உனக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கிதுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தன்னோட சந்தோஷத்தோட தன்னோட குடும்ப சந்தோஷம் நல்லா இருக்கணும்னு நீ நினச்ச பார்த்தியா, அந்த நல்ல மனசு இருக்குது பார்த்தியா. வெளிநாட்டிலேருந்து வந்து நம்மளோட குடும்பம், பாரம்பரியம், சொந்த பந்தம் இதோட அருமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ இப்படி ஒரு தன்னோட வாழ்க்கை கூட வந்து சந்தோஷம் போனாலும் பரவாயில்லன்னு நீ நினச்ச பார்த்தியா, அதுக்காக தான் வந்து எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி போய் வந்து வேலையை பாரு அப்படின்னு நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் தனா ஓடி வந்து, அக்கா நீ இன்னைக்கு அநியாயத்துக்கு அழகாக இருக்கக்கா அப்படின்னு சொன்னோன்னே ஏன்டி இப்படி கிண்டல் பண்ணுற அப்படின்னு வந்து தனா வந்து சொல்கிறப்ப, அக்கா உனக்கு கல்யாணம் வந்து சீனு மாமா கூட நடக்க போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா அப்படின்னு சொன்னோன்னே, உன்னோட பொறுமை தான்க்கா வந்து உன் காதலுக்கு வந்து வெற்றியை தேடி தந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு என்னை விட நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரி, நீ மனசில் ஆசைப்பட்டதை உனக்கு வந்து தன்னால் நடக்குது பார்த்தியா, நானாவது போராடி நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே வெக்கப்படுறாங்க கார்த்திகை நினச்சி. என்ன சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் சீனு கிட்ட வந்து மாடியில் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல மணி, என்னடா வந்து எப்போ பார்த்தாலும் கோவமாகவே வச்சுருக்க, இப்போ எதுக்கு தான் இந்த நிச்சயம் வைக்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, கொஞ்ச நாள் தள்ளி போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னா வந்து சீனுக்கு வந்து சொன்ன வேகத்துக்கு மணி வந்து கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க சீனுவை. ஏன்டா உனக்கு வந்து ஆசைப்பட்டது வந்து இவ்வளோ போராட்டத்துக்கு மத்தியில் வந்து ஈஸியாக கிடைக்குதுங்கிற நினப்பா, ரகுராம் அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து மாயா வந்து மாயாக்காக மனசு மாறி இருக்காரு, நீ என்னடான்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா கரெக்டாக வந்து பத்மா வந்துடுறாங்க. இப்போ என்ன என் பையன் சொல்லிட்டான்ட்டு அவனுக்கு வந்து கொஞ்சம் வந்து இப்போ மன வருத்தத்தில் இருக்கான். ஏன்னா வந்து அவன் அம்மாவுக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா, கட்டிக்க போகிற பொண்ணுங்கிறனால அவன் ஒரு முடிவு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன முடிவு எடுக்கிறான் பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு தேவையில்லாமல் பையனோட வாழ்க்கையில் வந்து விளையாடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்ன தப்பு செஞ்சேன்ட்டு என்கிட்ட வந்து பாயறீங்க அப்படின்னோடனே, பின்ன அம்மா கொஞ்சமாவது பேசாமல் இருமா அப்படின்னு வந்து சொன்னோன்னே சீனு வந்து சொல்கிறாப்புல, டேய் உன் அம்மா பேச்சை வந்து நீ கேட்காதடா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து யார் பேச்சும் பேச வேணாம், கொஞ்சம் தயவு செஞ்சு என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னோடனே, ஏன்டா உனக்கு வந்து இப்போ நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, இந்த நேரத்தில் வந்து நீ வந்து மாயாவை பற்றி வந்து நிச்சயத்தை பற்றி யோசிக்கிறியா அப்படின்னோடனே, ஏன் யோசிச்சா என்ன தப்பு, அம்மாவுக்காக எனக்காக வந்து ஒரு மன்னிப்பு கூட கேட்க மாட்டேங்கிறா, தப்பு செஞ்சால் தாண்டா எல்லாரும் மன்னிப்பு கேட்பாங்க, தப்பே செய்யாத மாயாவை வந்து மேலே வந்து நீ வந்து இஷ்டத்துக்கு மன்னிப்பு கேளுன்னு கேட்டால் என் மருமக மன்னிப்பு கேட்கணுமா, உன் அம்மாவை பற்றி உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஓவராக பேசுகிறீங்க அப்படின்னா, நான் இருக்கிற கோவத்துக்கு உன்னை வந்து 4 அடி சேர்த்து அடிச்சிருக்கணும், நல்ல நாளுங்கிறனால கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் மாயா வந்து கோவமே படாத பொண்ணுடா, அது கோவப்படுறான்னா உனக்கு கொஞ்சம் கூட அது யோசிக்க தெரியலை, அந்த வீடியோவில் பார்த்தியா உங்கள் அம்மா பேசுனது எதுவுமே கிடையாது, மாயா வந்து பேசுனது மட்டும்தான் வந்து எடிட் பண்ணியிருக்கு, இது கூட புரிஞ்சுக்க தெரியல, எனக்கு உள்ள அறிவு கூட உனக்கு இல்லையே, ஆமாம் நீ வீடியோவில் பேசுனது எங்கே இருக்குது அப்படின்னோடனே பத்மாவால் பதில் பேச முடியாமல் தடுமாறி நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து சீனுக்கு வந்து லைட்டாக டவுட் வந்துடுது. இப்போ பார்த்தியா உங்கள் அம்மா எப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து அவள் என்னை இப்போ கண்ணாப்பின்னா திட்டினதுனால அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நாங்கள் வீடியோ எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. பார்த்துக்க உன் அம்மா வந்து சரியில்லடா, நீ வந்து நல்லா கொஞ்சம் யோசிச்சுக்க, மாயா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சுருக்கணும் மருமகளாக, எனக்கு கிடைக்கிறதோட உனக்கு மனைவியாக கிடைக்க அவ்வளோ தாண்டி ஒரு வேற ஒருத்தியை நினச்சி கூட பார்க்க முடியாது, அவ்வளோ நல்லது உனக்காக செஞ்சுருக்கா, கடை வச்சது உட்பட எல்லாம் சேர்ந்து ஞாபகம் யோசிச்சுக்க, நல்லதை வந்து ஞாபகம் வச்சுக்க அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து ஏய் அவங்க அப்பா சொல்கிறதெல்லாம் கேட்காத, நான் சொல்லியிருக்கேன்ல, யார் மனசையும் இப்போ பார்த்து சுற்றி இருக்கவங்க யார் என்னன்னு பார்க்காம நான் என்ன சொன்னேன்னோ உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அந்த முடிவு எடு அப்படின்னோடனே, ஓ உங்கள் அம்மா வந்து முடிவு வேறு எடுக்க சொல்லியிருக்காளாடா, எடுறா எடுறா, ஆனால் கொஞ்சம் புத்தியோடு எடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே வந்து நிச்சயதார்த்தத்துக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்து பாட்டி வந்து அவங்க அண்ணன் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே வந்து இப்போ ஆஹா நம்ம எதுவும் செய்ய வேணாம், பத்மாவும் பார்வதியும் அவங்களே ஃபுல் ஃப்ளோரில் இருக்காங்க போல், நிச்சயமாக வந்து அவங்களே நிச்சயத்தை நிறுத்துறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி ரெண்டு பேரும் நம்ம பேசாமல் இருந்து வேடிக்கை மட்டும் பார்ப்போம் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறது, அம்மாவுக்கு வந்து அவங்க அண்ணனை நினச்சி கவலைப்படுறாங்க, பழசெல்லாம் மறக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி கிஷோரையும் மாயாவையும் குத்தி காட்டுறாங்க. அந்த சமயத்தில் எதுக்கு இப்போ பழசெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு மணி வந்து கேட்டோன்னே, என்ன பண்ணுறது அதுக்காக வந்து பழசை மாற்ற முடியுமா மாப்பிள்ள அப்படின்னு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க பாட்டி. எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக வந்து பழசெல்லாம் மறக்க முடியாது, சில விஷயங்கள் வந்து காலப்போக்கில் வந்து மறைஞ்சு போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க, ஆனால் அப்படிலாம் எதுவுமே மாறாது அப்படின்னு சொன்னோன்னா மாயா வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கரெக்டாக வந்து சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக வந்து ஹேண்டில் பண்ணிடுறாங்க. நீங்கள் தான் எனக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்கணும், அம்மா வந்து ஏதோ தெரியாமல் அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து முடிவு எடுத்துக்கிட்டாங்க, அதுக்காக வந்து இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அம்மாவே இல்லை, ஆனால் அம்மாவோட ஆசையை வந்து நான் வந்து இந்த குடும்பத்தோட கௌரவத்தையும் எல்லாத்தையும் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டு வேண்டுறாங்க. உடனே வந்து மொத்த குடும்பமும் வந்து ரகுராம்லேருந்து எல்லோரும் வந்து வேண்ட ஆரம்பித்தோடனே இந்த பிரச்சனையை வந்து யாரும் பெருசாக கண்டுக்காத லெவலுக்கு விட்டுடுறாங்க. அடுத்தபடியாக சாரு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வந்து பக்கத்தில் வந்து சீனு வந்து என்னடா உன் கண்ணு வந்து சாரு பக்கம் திரும்புது போல், மாயா மேலே வந்து கோவமாக இருக்கியா, நீ மட்டும் வேண்டான்னு சொன்னேன்னு ஏன் ரூட்டு கிளியர் ஆகிடும், நான் மாட்டுக்கும் டக்குன்னு மாயா மாதிரி ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணும் நான் அப்படின்னு கதிர் வந்து பேசணுன்னா இந்த பக்கம் டக்குன்னு கோவம் வருது சீனுக்கு. ஏன்டா எப்போ பார்த்தாலும் இதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் பேசாமல் இருறா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் புவனேஸ்வரி எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் கார்த்தியும் வந்தோடனே தனா வந்து கார்த்தியை பார்த்துட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக ரகுராம் கிட்ட வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன கல்யாண வேலையெல்லாம் பரபரன்னு நடக்குது, ஆனால் பொண்ணு மட்டும் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு வந்து பாட்டி வந்து கண்டிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், வந்த விஷயம் மட்டும் நல்லபடியாக என்ன நடக்குதோ அதை பற்றி மட்டும் பேசுவோம், மற்றதெல்லாம் தேவையில்லாமல் பேச வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாலை மாற்றுறதுக்காக எல்லோரும் குடும்பத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சீனு வந்து மாலை எடுக்கிறாங்க, எடுத்து கையில் வச்சுருக்காங்க. மாயாவும் கையில் வச்சுருக்கணுன்னா மாயாவை மாலை போடுமா அப்படின்னு சொன்னோன்னே மாலை போட்டுடுறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து சீனு எதுவும் போட சொல்லுப்பா, நல்ல நேரம் போயிட போகுது அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னா மாயாவுக்கு வந்து மாலையை போட்டுடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து சாரு வந்து அதிர்ச்சி ஆகி பத்மாவை பார்க்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் பத்மாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ சீனுவை பார்க்குறாங்க. டே மோதிரத்தை போடுறா அப்படின்னு சொன்னோன்னே மோதிரத்தை வந்து எடுத்து பார்க்குறாங்க நம்ம சீனு. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் போடுப்பா அப்படின்னு கண் ஜாடையாக வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து மாயாவுக்கு போடுன்னு மோதிரத்தை போடுன்னு சொல்கிறாங்க. சீனு அதிரடியாக முடிவு எடுக்க போகிறாங்க. எப்படி மாயாவுக்கு தான் போடுவாங்க.